ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
சந்தம் புனைந்து பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. குன்றம் பிளந்த பெருமாளுக்கு அரோகரா. குன்றம் பிளந்த கதிர்வேலா இன்றுன் பதங்கள் தரவேணும். குன்றம் பிளந்த கதிர்வேலா இன்றுன் பதங்கள் தரவேணும். சந்தம் புனைந்து சந்தஞ்சிறந்த தன் கொங்கை வஞ்சி மனையாளும் தஞ்சம் பயின்று கொஞ்சுஞ்சதங்கை தங்கும் பதங்கள் இளைஞோரும் எந்தன் தனங்கள் என்றென்று நெஞ்சில் என்றும் புகழ்ந்து மிக வாழும் இன்பங்களைந்து துன்பங்கள் மங்க இன்றுன் பதங்கள் தரவேணும். இன்றுன் பதங்கள் தரவேணும். கொந்தின் கடம்பு செந்தழ் பூயங்கள் கொண்டங்குறிஞ்சி உறைவோனே கொங்கின் புனஞ்சை மின் கண்டகந்த குன்றம் பிளந்த கதிர்வேலா குன்றம் பிளந்த கதிர்வேலா. ஐந்திந்திரியங்கள் வென்றொன்றும் அன்பர் அங்கம் பொருந்தும் அழகோனே அண்டந்தலங்கள் எங்குங்கலங்க அன்றஞ்சல் என்ற பெருமாளே அன்றஞ்சல் என்ற பெருமாளே. குன்றம் பிளந்த கதிர்வேலா இன்றுன் பதங்கள் தரவேணோ. குன்றம் பிளந்த கதிர்வேலா இன்றுன் பதங்கள் தரவேணோ. எந்தன் தனங்கள் என்றென்றும் நெஞ்சில் என்றும் புகழ்ந்து மிக வாழும் இன்பங்களைந்து துன்பங்கள் மங்க இன்றுன் பதங்கள் தரவேணோ. அன்றஞ்சல் என்ற பெருமாளே குன்றம் பிளந்த கதிர்வேலா இன்றுன் பதங்கள் தரவேணோ. இன்றுன் பதங்கள் தரவேணோ குன்றம் பிளந்த கதிர்வேலா.
வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு. சந்தம் புனைந்து என துவங்கும் பொது திருப்புகழ். சந்தம் புனைந்து சந்தம் சிறந்த தன்கொங்கை வஞ்சி மனையாளும். சந்தனம் அணிந்து அழகு சிறந்த குளிர்ந்த கொங்கைகளை உடைய வஞ்சிக்கொடி போன்ற பெண்ணாம் மனையவளும், தஞ்சம் பயின்று கொஞ்சும் சதங்கை தங்கும் பதங்கள் இளைஞோரும், என்னை பற்றுக்கோடாகக் கொண்டு கொஞ்சி ஒலிக்கும் கிண்கிணியை அணிந்துள்ள பாதங்களை உடைய குழந்தைகளும், எந்தன் தனங்கள் என்றென்று நெஞ்சில் என்றும் புகழ்ந்து மிக வாழும். ஆக இவர்களே என்னுடைய செல்வங்கள் என்றென்று என்று அடிக்கடி மனத்திலே எப்பொழுதும் புகழ்ந்து கூறி மிக நன்றாக வாழுகின்ற இன்பம் களைந்து துன்பங்கள் மங்க இன்று உன் பதங்கள் தர வேணும். இன்பம் இந்த நிலையில்லாத இன்பத்தை நீக்கி எனது துன்பங்கள் எல்லாம் அடங்கி ஒழிய இன்று உனது திருவடிகளை தந்தருள வேண்டுகின்றேன். கொந்தின் கடம்பு செந்தன் புயங்கள் கொண்டு அம் குறிஞ்சி உறைவோனே. பூங்கொத்துக்களை உடைய கடப்ப மாலையை செவ்விய குளிர்ந்த திருப்புயங்களிலே அணிந்து கொண்டு அழகிய மலை இடங்களிலே வீற்றிருப்பவனே. கொங்கின் புனம் செய் மின் கண்ட கந்தா குன்றம் பிளந்த கதிர்வேலா. வாசனை கொண்ட மலை கொல்லை செய் வயல்களிலே இருந்த மின் மின்னல் போன்ற ஒளி கொண்ட வள்ளியை கண்ட கண்டுகொண்ட கந்தனே, குரோஞ்சமலையை பிளந்த ஒளிவேலனே. ஐந்திந்திரியங்கள் வென்று ஒன்றும் அன்பர் அங்கம் பொருந்தும் அழகோனே. மெய்வாய் கண் மூக்கு செவி எனப்படும் ஐந்து பொறிகளையும் ஜெயித்து இருக்கும் அன்பருடைய உடலிலே பொருந்தி விளங்கும் அழகனே. அண்டம் தலங்கள் எங்கும் கலங்க அன்று அஞ்சல் என்ற பெருமாளே. அண்டங்களும் பூமிகளும் எங்கும் அன்று சூரனுக்கு அஞ்சி கலங்கின அந்த காலத்திலே அஞ்சல் பயப்படாதீர்கள் என்ற பெருமாளே, நிலையில்லாத இன்பத்தை நீக்கி எனது துன்பங்களெல்லாம் அடங்கி ஒழிய இன்று உனது திருவடிகளை தந்தருள வேண்டுகின்றேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.